நமது பாவங்களையும் நமது நோய்களையும் கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு நோய் ஓய்ந்தது, குட் பை சிக்னஸ். வாசிக்க வேண்டிய பகுதி ரோமர் எட்டாம் அத்தியாயம் பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து. இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்று எண்ணுகிறேன். தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு படைப்பானது மிகுந்த ஆவலோடே காத்து கொண்டிருக்கிறது. அதேனென்றால் படைப்பானது அழிவுக்குரிய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய மகிமையான விடுதலையை பெற்றுக்கொள்ளும் என்கிற நம்பிக்கையோடே அந்த படைப்பானது சுய விருப்பத்தினால் அல்ல, கீழ்ப்படுத்தினவராலேயே மாயைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. ஆகையால் நமக்கு தெரிந்திருக்கிறபடி இதுவரைக்கும் அனைத்து படைப்பும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுகிறது. அதுவுமல்லாமல் ஆவியின் முதல் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவீகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம். அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். காணப்படுகிறதை நம்புவது நம்பிக்கை அல்ல. ஒருவன் தான் காண்கிறதை நம்ப வேண்டுவது என்ன? நாம் காணானதை நம்பினோமானால் அது வருகிறதற்கு பொறுமையோடே காத்திருப்போம். அந்தப்படி ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று ஆவியானவர் அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். இன்றைய மனப்பாட வசனம் எபிரேயர் ஒன்பதாம் அத்தியாயம் இருபத்தி எட்டாம் வசனத்தினுடைய பின்பகுதி. தமக்காக காத்திருப்பவர்களுக்கு மீட்பு அருளுவதற்காகவே கிறிஸ்து இரண்டாம் முறை தோன்றுவார். To those who eagerly wait for him, Christ will appear a second time without sin for salvation. உலகில் பாவம் நுழையும் முன் வியாதி என்பதே கிடையாது. இன்று ஒவ்வொரு வியாதிக்கும் நேரடி காரணம் பாவம்தான் என்று இல்லாவிட்டாலும், மனிதன் பாவம் செய்யாதிருந்திருப்பானானால் அவன் ஒருபோதும் வியாதிப்பட்டிருக்க மாட்டான். எனவேதான் நமது பாவங்களோடு வியாதிகளையும் கிறிஸ்து தமது உடலில் சுமந்து தீர்த்தார். அவரது இரத்தம் நம்மை கழுகிறது என்றும் ஒன்று யோவான் ஒன்று ஏழிலும், அவரது காயங்கள் நம்மை குணமாக்குகின்றன என்றும் ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலில் திருமறை போதிக்கிறது. இங்குதான் ஒரு கேள்வி எழும்புகிறது. கிறிஸ்து எனது பாவங்களை சுமந்து விட்டார் என்றால் அவரை விசுவாசித்த பின்னரும் நான் ஏன் பாவத்தோடு போராடி கொண்டிருக்க வேண்டும்? ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது சொல்லுகிறது, நமக்கு பாவம் இல்லை என்று சொல்லுவோமானால் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம் என்று சொல்லுகிறது.
அப்படியே அவர் எனது வியாதிகளை சுமந்து விட்டார் என்றால் நான் ஏன் இன்னும் வியாதிகளால் பாட பாடுபட வேண்டும்? பவுலுக்கு அவ்வளவு நெருக்கமா இருந்த உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுக்கே வயிற்றில் இருந்த அந்த பலவீனம் போகவில்லை. நமது நிலையே, இன்றைக்கு நமது நிலையே ரோமர் எட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ரத்தன சுருக்கமாய் இவ்விதம் கூறுகிறது. இந்நாள் வரை படைப்பு அனைத்தும் ஒருங்கே பேறுகால வேதனையுற்று தவிக்கின்றது என்று நாம் அறிவோம். படைப்பு மட்டுமல்ல, ஆவியானவரின் முதற் பலனை பெற்றுக்கொண்ட நாமும் நமது உடலானது மீட்கப்படும் நாளை எதிர்நோக்கி பெருமூச்சு விடுகிறோம். செய்ய வேண்டியதையெல்லாம் இயேசு சிலுவையில் செய்து முடித்து விட்டார் என்பது உண்மைதான். நமது பாவ தண்டனைக்கான முழு கிரயத்தையும் அவர் செலுத்திவிட்டார். மீறுதலினால் மனுக்குலம் இழந்த அத்தனையும் திரும்ப விலை கொடுத்து அவர் வாங்கிவிட்டார். ஆனால் கல்வாரியின் பலன்களை முழுமையாய் அனுபவிப்பது இதுவரை இன்னும் சாத்தியமாகவில்லை. இப்பொழுது நாம் முதற்கனிகளை மட்டும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் தவித்து கொண்டுதான் இருக்கிறோம். நமது உடல்கள் பூர்ணமாய் குணமாக்கப்பட இன்னும் காத்திருக்கிறோம். இரண்டாம் வருகையின் போதுதான் நாம் அதை பெற்றுக்கொள்வோம். நமக்கு இப்பொழுது இருக்கும் உடல் மண்ணுலகை சேர்ந்தது. It is earthly. இப்பொழுது நமக்கு இருக்கும் உடல் அது மரிக்கும் அல்லது மாளும் தன்மை உள்ளது. It is mortal. இவ்வுடலில் வாழ்க்கை என்பது பிறப்பிலிருந்து இறப்பு நோக்கி செல்லும் பயணமாகும். Life in this body is a journey from birth to death. உயிர்த்தெழுந்த கிறிஸ்து பெற்றுக்கொண்டது போல அவரது வருகையில் நமக்கும் மகிமையானதொரு சரீரம், அதைத்தான் குளோரிஃபைட் பாடி என்று சொல்வார்கள், அது கொடுக்கப்படும். அவர் வரும்பொழுது நாம் உயிரோடு இருந்தால் நாம் மறுரூபமாக்கப்படுவோம், நாம் இறந்திருந்தால் உயிரோடு நாம் எழுப்பப்படுவோம். எக்காளம் முழங்கும் போது இறந்தோர் அழிவற்றவர்களாய் உயிருடன் எழும்ப எழு எழுப்பப்படுவர். நாமும் மாற்றுரு பெறுவோம். ஏனெனில் அழிவுக்குரிய இவ்வுடல் அழியாமையை அணிந்தாக வேண்டும் என்று ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி மூன்றிலே வாசிக்கிறோம். வியாதியின்றி நாம் விண்ணகத்தில் வாழப்போகும் வாழ்வை குறித்து வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று நாலில் இப்படி வாசிக்கிறோம். கடவுள் தாமே அவர்கள் கண்ணீர் யாவையும் துடைப்பார். இனி இறப்பு இராது, கவலை இராது, அழுகை இராது, வலி இராது. ஏனெனில் முந்தியவைகள் யாவும் ஒழிந்து போயின. எனவேதான் நாம் பாடுகிறோம், புவி மீதினில் சரீர மீட்பு என்று காண்போம் என ஏங்கும் மனமகிழ்ந்திடவே அவர் வந்திடுவார், மணவாட்டியை சேர்த்திடவே.
குதூகலம் நிறைந்த நன்னாள் நடுவானில் மின்னிடுமே. இதுவரை இருந்த துன்பமில்லை, இனி என்றுமே ஆனந்தம். தமக்காக காத்திருப்பவர்களுக்கு மீட்பு அருளுவதற்காகவே கிறிஸ்து இரண்டாம் முறை தோன்றுவார். எங்கள் மகாபெரிய தேவனே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மறுபடியும் எங்களுக்காக வரப்போகிறதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். கல்வாரியில் அவர் முடித்து தீர்த்த பலன்களின் முழு பலன்களை, முதற் பலன்களை மட்டுமல்ல, முழு பலன்களை அனுபவிக்கிற ஒரு நாளை நாங்கள் எதிர்நோக்கி பிரசவ வேதனைப்பட்டு தவித்து ஏங்கி நிற்கிறோம். ஆண்டவரே, எங்கள் ஏக்கத்தை தீர்க்க நீர் உம்முடைய குமாரனை சீக்கிரமாய் அனுப்ப போகிறதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆமேன். கர்த்தராகிய இயேசுவே வாரும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன்.